இப்பெல்லாம் பழைய படங்களை மறுபடியும் ரிலீஸ் பண்றதுக்கு ரசிகர்கள் மத்தியில செம்ம வரவேற்பு கிடைச்சிருக்குது. போன வருஷம் தளபதி விஜயோடைய கில்லி படம் ரீ-ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் செஞ்சு சாதனை படைச்சது. அதை தொடர்ந்து இந்த வருஷம் ரஜினிகாந்துடைய படையப்பா படமும் ரீ-ரிலீஸ் ஆகி வசூல்ல பட்டையை கிளப்பிட்டு இருக்குது. கில்லியுடைய ரீ-ரிலீஸ் வசூலை விட படையப்பா சீக்கிரமே அதிக வசூல் செஞ்சு சாதனை படைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ ரசிகர்கள் மத்தியில இந்த படம் பெருசா அந்த படம் பெருசான்னு படையப்பா மற்றும் கில்லி படத்துடைய ஒரிஜினல் வசூல் பத்தி ஒரு ஒப்பீட்டு நடந்துட்டு இருக்குது. ஒரு குரூப் 1999ல வந்த படையப்பா வசூல் தான் அதிகம்னு சொல்றாங்க. இன்னொரு குரூப் 2004ல வந்த கில்லி வசூல் தான் அதிகம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு குழப்பம் இருக்கிற நிலையில இந்த ரெண்டு படத்துடைய உண்மையான வசூல் நிலவரம் பத்தின தகவல் வெளியாயிருக்கு. 1999ஆம் ஆண்டு வெளியான படையப்பா தமிழ்நாட்டுல ரூபாய் 29 கோடியும் உலகளவுல 60 கோடியும் வசூல் செஞ்சுது. 2004வது வருஷம் வெளியான கில்லி தமிழ்நாட்டுல 25 கோடியும் உலகளவுல 37.5 கோடியும் வசூல் செஞ்சது. இந்த பட்டியலை பார்த்தா அப்போதைக்கு படையப்பாவுடைய வசூல் தான் அதிகம்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த ரெண்டு படத்துடைய உண்மையான ஒரிஜினல் வசூல்னு சினிமா வட்டாரங்கள்ல சொல்றாங்க.